காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
என்ன இன்னும் அப்பாவை காணோம்? பேசாம நம்மளே நடந்து போயிடுவோமா வீட்டுக்கு? ம்ஹும், அப்படி போக கூடாதுன்னு அம்மா சொல்லியிருக்காங்க. நம்மளை யாராவது கடத்திட்டு போயிடுவாங்க. ஸோ ஸ்கூல் விட்டு எவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் ஏன் அப்பா வரல? நமக்கு முன்னாடியே வந்து நின்றுவாரே. ஹை, அங்க வருது மாமா தானே? மாமா, மாமா எங்க?
ஹேய் ராஜி, இங்க என்ன பண்ற?
மாமா, ஸ்கூல் முடிஞ்சுது, அதான் அப்பா வருவார்னு இங்க நிக்கிறேன்.
அப்படியா, சரி வா, நான் போய் உங்க வீட்டில் உன்னை ட்ராப் பண்ணிடுறேன்.
ம்ஹும், அப்பா வந்தாங்கன்னா தேடுவாங்க.
எவ்வளோ நேரமா இங்கேயே நிற்கிற?
ரொம்ப நேரம் ஆச்சு மாமா, இங்கே நிக்கிறேன். ஆனா அப்பா வரலையே.
அதான் நான் கூட்டிட்டு போறேன் வான்னு சொல்றேன்.
ம், அப்படியா? சரி வாங்க போகலாம். மாமா, இந்த பைக்ல என்ன கூட்டிட்டு போக போறீங்க?
ஆமா, பைக்கில் தான் போகிறோம்.
ஐயா ஜாலி! மாமா, சொயின்னு போவோம்.
அப்படியே போலாமே. பரவாயில்லையே, சொன்ன டயத்துக்கு வந்துட்டீங்க. நான் கூட வரமாட்டீங்களோன்னு நினச்சேன். ஹலோ, நான் பிஸ்னஸ் மேனுங்க, சொன்ன டயத்துக்கு கரெக்டாக வந்துடுவேன். அதே மாதிரி நான் சொன்னால் சொன்ன மாதிரி இருப்பேன். ஆமாம், உங்கள் ஒய்ஃப் வரலையா? அட ஏன் சிவா, அவங்களுக்கே பிடிக்காது, அவங்களுக்கு தெரியாமல் தான் வந்திருக்கேன். ஓ, அப்போ ஒய்ஃப் கிட்ட மட்டும் சொன்ன வாக்க மீறலாம். அட ஏங்க, நானே அந்த குற்ற உணர்ச்சியில தான் இருக்கேன். ஆனால் வேற வழி இல்லை, கொஞ்ச நேரம் தானே நிலாவை பார்த்துட்டு போயிடலான்ட்டு தான். நீங்கள் பேசுகிறத பார்த்தா என் மனசே மாறிடும் போல இருக்கே. ஐயோ, சும்மா தாங்க சொன்னேன், மனசு மாதிரிலாம் போயிடாதீங்க, அப்புறம் என்னோட ட்ரீட்மெண்ட் ஒர்க் ஆகாது. நீங்கள் போய் பாருங்க. ஏதோ சொன்னீங்க ஒய்ஃபுக்கு சொன்ன வாக்கு அது இதுன்னு தெரியாம சொல்லிட்டேன், போதுமா? ஒரு சில விஷயங்களை ஒய்ஃப் கிட்ட இருந்து மறைக்கிறது தப்பில்லை. அது நல்ல விஷயமா இருந்தால் கண்டிப்பாக மறைக்கலாம். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டு ஃப்யூச்சருக்காக தானே இந்த மாதிரி முடிவெடுத்து பார்க்க வந்திருக்கீங்க, அதனால ஒன்றும் இல்லை. அதோ உங்களுக்கு பின்னாடி இருக்கே ரூம், அதுக்குள்ளே தான் நிலா இருக்கா, போய் பார்த்து பேசுங்க. ஓகே சரி, நம்ம கொஞ்ச நேரம் கழிச்சு வரலாம்.
ரவி, நீ எப்படா வருவ?
நிலா,
ரவி வந்துட்டியா?
ம், ஆம், ஆ, நிலா நிலா நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
உன்னை பார்த்துட்டேல, இதுக்கப்புறம் நான் நல்லா இருப்பேன்டா. நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? இப்பதான் என்ன பார்க்கணும்னு தோணுச்சா?
அது வந்து நான் நான் நல்லா இருக்கேன்.
ரவி, என்னை மன்னிச்சிரு. நான் உனக்கு பண்ண கெடுதலுக்கு நீ என்னை மன்னிப்பியான்னு எனக்கு தெரியல. ஆனா என்னை மன்னிச்சிரு. எனக்கு வேற வழி தெரியல. உன்னை அடையிறதுக்காக நான் ராதாவை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். என்னை மன்னிச்சிரு ரவி, என்னை மன்னிச்சிரு.
ஹே லூசு, நீ மாறினதே எனக்கு போதும். மன்னிப்புலாம் ஏன் கேட்டுட்டு இருக்க? நீ என் ஃப்ரெண்டடி, பழைய மாதிரி இரு, சரியா?
நிஜமாவா? அப்ப நீ என்னை மன்னிச்சிட்டியா? என் மேல உனக்கு எந்த கோபமும் இல்லையா?
கோவம் இருந்திருந்தா உன்னை நான் பார்க்க வந்திருப்பேனா? ம் சொல்லு. உனக்காக தான் நான் உன்னை பார்க்க வந்தேன்.
எனக்காகவா ரவி? எனக்காகவா என்ன பார்க்க வந்த?
ம் ஆமாம்.
எனக்கு இது போதும் ரவி, எனக்கு இது போதும். வேற எதுவும் எனக்கு வேண்டாம். ரவி.
ராஜிக்குட்டி, மாமாவை நல்லா கெட்டியா பிடிச்சிக்கோ, கீழே விழுந்துடாத என்ன?
நான் விழ மாட்டேன், விழ மாட்டேன்.
சரி, உனக்கு ஏதாவது வேணுமா? ஐஸ்கிரீம் சாப்பிட்றியா?
ஆஹா, வேணாம். வீட்ல அக்கா நிறைய ஐஸ்கிரீம் வாங்கி வச்சிருக்கா. அவ கடையில நிறைய ஐஸ்கிரீம் இருக்கு மாமா. ஆனா நீ கேட்டா தரவே மாட்டா. சளி பிடிச்சுக்கிறோம், காய்ச்சல் வரும்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பா. ஆனா அவளுக்கு தெரியாம நான் எடுத்து சாப்பிட்டுருவேனே.
ம் ஆமா, உங்க அக்கா எப்படி இருக்காங்களா?
அவளுக்கு என்ன, தின்னுட்டு தின்னுட்டு தூங்குறா.
ம் அப்ப நம்ம இல்லாம ஹாப்பியா தான் இருக்காங்க விஜி. ஆமா, உங்க அக்கா சந்தோஷமா இருக்காங்களா?
ஆ, நல்லா சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பா. ஆனா எப்பயாவது ஒரு நேரம் தான் பாவம்.
பாவமா? ஏன்?
அதுவா, அது எப்பயாவது ஒரு நேரம் நான் பார்ப்பேனா, அக்கா சோஃபால படுத்துக்கிட்டே அழுதுகிட்டு இருப்பா.
பக்கத்துல போனா உங்க போட்டோ இருக்கும், அத பார்த்து பார்த்து அழுதுகிட்டு இருப்பா.
அப்படியா? என் ஃபோட்டோ பார்த்தா அழுதுகிட்டு இருப்பாங்க?
ஆமா மாமா, பாவம் அக்கா. எதுக்கு உங்க போட்டோ பார்த்து பார்த்து அழுகிறா? எனக்கு தெரியவே மாட்டுது. அம்மா சொன்னாங்க, அக்கா இங்கதான் நம்ம கூட தான் இதுக்கப்புறம் இருப்பாங்க, அவளை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு அம்மா சொன்னாங்க. அப்படியா மாமா? அக்கா எங்க கூட தான் இருக்க போறாளா? அப்ப நீங்களும் எங்க கூட தானே இருக்கணும்.
ஆம், அது அது வந்து ஆ, ஆ, ராஜி, ஆம், வீடு வந்துருச்சு பாரு.
ஐயா, வீட்டுக்கு வந்துட்டோம். மாமா மாமா, அதோ அப்பா, அப்பா அங்க இருக்காரு.
ஆ, பார்த்துட்டேம்மா. நிலா, are you okay? நீ நல்லா தானே இருக்க?
நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சந்தோஷண்டி. நீ பழையபடி நம்ம காலேஜில் இருந்த நிலாவா திருப்பி வந்தேன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
அப்படியா?
ஆமாம், ரொம்ப ஜாலியாக சந்தோஷமா இருடி. வாழ்க்கையை என்ஜாய் பண்ணு. நீ எவ்வளோ ஜாலியாக இருப்ப. இப்போ பாரு, இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் ஒரு ரூம்குள்ளேயே உனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு யாரையும் பார்க்காம வைக்காம நல்லாவா இருக்கு சொல்லு? என்னோட ஃப்ரெண்டு எப்போவுமே எனக்கு ஃப்ரெண்டு தான். நான் இப்போவும் சொல்கிறேன், நீ பண்ண தப்பை எல்லாத்தையும் நான் மன்னிச்சிட்டேன். இதுக்கப்புறம் என் உண்மையான என்னோட ஃப்ரெண்டான நிலாவா வந்தால் மட்டும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்டி.
ரவி, கண்டிப்பா கண்டிப்பாடா. நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். அது நான் இந்த ரூம்குள்ளேயே உட்காந்து யோசிக்கும் பொழுது தான் எனக்கு தெரிஞ்சுது நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன்னு. ராதாவை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். அவகிட்ட நான் மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லு ரவி. முடிஞ்சா ராதாவையும் கூட்டிட்டு வா, நான் அவகிட்ட நேர்லயே பார்த்து மன்னிப்பு கேட்கணும்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக நான் ஒரு நாள் கூட்டிட்டு வரேன். நீ மாறிட்டேன்னு ராதாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ தான் ரொம்ப சந்தோஷப்படுவா.
அப்படியா? அப்பனா நீ கூட்டிட்டு வா, நான் அவகிட்ட மன்னிப்பு கேட்குறேன்.
ஏய், அப்புறம் இன்னொன்று தெரியுமா? <laughs> நான் அப்பாவாக போறேன்டி.
என்னடா சொல்ற? நீ அப்பாவாக போறியா?
ம், ஆமாம்.
Ravi, I am so happy, I am so really happy. Ravi அப்பாவாக போறானா? இப்பதான் காலேஜ் முடிச்ச மாதிரி இருக்கு, அதுக்குள்ள பாரேன் நீ அப்பாவாக போற.
உனக்கு ஹாப்பியா நான் வந்து உன்னை பார்த்ததுல?
ரொம்ப ஹாப்பி. இதுக்காக தான் நான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா நீ என்னை வந்து பார்த்ததுக்கு. ரொம்ப ரொம்ப thanks.
எப்போவாது என் ஞாபகம் வந்துச்சுன்னா என்னை வந்து பாரு.
கண்டிப்பாடி, கண்டிப்பா நான் வந்து பார்க்குறேன். அப்படியே விக்கியும் கூட்டிட்டு வரேன்னு உன்னை ரொம்ப கேட்டான்.
ம் சரிடா.
சரி, அப்ப நான் போயிட்டு வரட்டா? நீ பார்த்து பத்திரமா இருந்துக்கோ, சீக்கிரமா ரெக்கவர் ஆகு என்ன?
கண்டிப்பாடா.
ஞாபகம் இருக்காடி நிலா, நம்ம ரெண்டு பேரும் பிஸ்னஸ் பார்ட்னர். ம், அதை தொடங்கலாமா மறுபடியும்?
கண்டிப்பா கண்டிப்பா தொடங்கலாம்.
அதுக்கு நீ சீக்கிரமா ரெக்கவர் ஆகி வரணும். ம்
கண்டிப்பாடா, நீயே சொல்லிட்ட, நான் ரெக்கவர் ஆகாம இருப்பேனா?
சரிடி, நான் போயிட்டு வரேன், பார்த்து ஜாக்கிரதை.
ம் சரிடா.
ராதா, ராதா நீ எப்படி இங்க?
என்னை ஏமாத்திட்டீங்க ரவி.
ராதா இல்லம்மா.
வீட்டுக்கு வாங்க.
ஏ ஏ ராதா நில்லு. அங்க நிக்கிறது சிஸ்டர், அங்க நிக்கிறது ரவியோட ஒய்ஃப் தானே? இவங்க எப்ப வந்தாங்க?
ஆமா சார், அவங்க ஹஸ்பண்டை தேடி வந்தாங்க. நான் தான் நிலா ரூம்ல இருக்காங்கன்னு அமுச்சு விட்டேன்.
நல்ல வேலையை பார்த்து விட்டீங்க சிஸ்டர்.
Thank you sir.
அச்சோ, என்ன இப்படி அழுதுட்டு இருக்காங்க? ராதா! மிஸ்டர் ரவி. ஆ ரவி, அங்க போறது உங்க ஒய்ஃப் தானே? Anything problem? ஆ Siva, நான் உங்ககிட்ட அப்புறமா பேசுறேன், நான் உடனே போயாகணும். ஐயோ, கண்டிப்பா பிரச்சனை தான் போல இருக்கே. இங்க இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு, இவ உள்ள உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கா? என்ன பண்றான்னு போய் பார்ப்போம். என்ன பண்ணிட்டு இருக்க நீ? ஹே ஹே, நீ நீ என்ன பண்ணிட்டு இருக்க? பாய்சன் பாய்சன் எதுக்கு இவ கையில வச்சிருக்கா? ஏய் ஏய்,
ஆ சிவா, சிவா நீ
என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
என்ன என்ன சிவா, நான் எதுவும் பண்ணலையே.
கையில என்ன கையில என்ன மறைச்சிட்டு இருக்க?
கையில் எதுவும் இல்லை, டானிக் தான்.
ஓ, டானிக் பாட்டில் எப்பமா பாய்சன் பாட்டிலா மாறிச்சு?
சிவா,
அப்படியே இன்னும் நாலு வைப்பேன். நான் எதுவும் பார்க்கலன்னு நினச்சிக்கிட்டியோ நீ? கையில் இருக்கிற பாட்டிலை என்கிட்ட கொடு.
அது அது வந்து இல்ல.
இப்போ நீ கொடுக்குறியா இல்லை உங்கள் அப்பாவுக்கு கால் பண்ணவா?
அப்பாவா? இல்ல வேணாம் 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 சிவா, அப்பா கிட்ட சொல்லாத.
குடுன்னு சொன்னேன்.
ஏய் சிவா, எதுக்கு இப்ப அதை உடைச்ச?
என்னடி வேலை பார்த்துட்டு இருக்க? இல்லை என்ன பண்ணிட்டு இருக்க? பாய்சன் பாட்டில வச்சுக்கிட்டு குடிக்க போற? ஏன் செத்து போகணுமா உனக்கு? என்கிட்ட சொல்ல வேண்டியதானே? ஒரே ஊசி, ஒரு ஊசியை போட்டு விட்டேனா தூக்கத்திலேயே உன் மண்டையை போட்டுருவேல்ல. எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு? ம், என்னதான் பிரச்சனை உனக்கு? ஹாஸ்பிட்டல் எப்படி உனக்கு பாய்சன் பாட்டில் கிடைச்சது? நிலா, உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், என்னை பார்த்து பேசு. நீயா சொல்றியா இல்லை உங்க அப்பாவுக்கு கால் பண்ணி வர வைக்கட்டா?
சிவா வேண்டாம், நானே சொல்லிடுறேன்.
சொல்லு, ஏது உனக்கு விஷம்?
இந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் அந்த பாட்டிலை பேக் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஏன், எதுக்கு?
சிவா, எனக்கு வாழ பிடிக்கல. நான் உயிருக்கு உயிராக காதலிச்ச என்னோட ரவி அவனே என் வாழ்க்கையில் இல்லைன்றப்போ நான் ஏன் இன்னும் உயிரோடு இருக்கணும்? கடைசியா அவனை பார்க்கலான்னு தான் அவனை வர வச்சு பார்த்துட்டேன். இப்போ அந்த ஆசை நிறைவேறிடுச்சு. இதுக்கப்புறம் இந்த உலகத்தில் எனக்கு வேலை இல்லை. அதான்.
அப்படி ஒட்டிச்சேன்னா தெரியும். பைத்தியமா உனக்கு? இல்ல பைத்தியமா?
நான் பைத்தியம் தானே சிவா, எல்லாரும் அப்படிதானே சொல்றீங்க.
அடைச்ச நிறுத்துவோம் பேச்ச. நீ எல்லாம் படிச்ச பொண்ணுன்னு வெளியில சொல்லாத. இதுல பிஸ்னஸ் வேற. ம்,
நீ என்ன வேணாலும் என்ன திட்டிக்கோ, ஆனா இதுக்கு மேலே என்னால் உயிரோட இருக்க முடியாது. ஏதாவது பண்ணி நான் என் உயிரை விட்டுருவேன்.
இப்ப என்ன உனக்கு சாகணும் அவ்வளவுதானே? சரி செத்துடலாம். என்ன பாக்குற? உன்னோட கடமையெல்லாம் முடிச்சுட்டு நீ செத்துப்போ. உன்னை யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க.
எனக்கு என்ன கடமை இருக்கு? எனக்கு ஒரு கடமையும் கிடையாது. எனக்கு வாழ்க்கையே கிடையாது
அப்படின்னு யாரு சொன்னா? உனக்குன்னு உங்க அப்பா இருக்காரு, அவரை நீ பாத்துக்க வேணாமா? அந்த மனுஷனை அனாதைய விட்டுட்டு போலாண்டா நினைச்சிட்டு இருக்க? சாகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாவது உன் அப்பாவை பத்தி நினைச்சு பாத்தியா? ம்,
சிவா. அது
பேசாத பேசாத. உன்னை கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து படிக்க வச்சு ஒரு பெரிய பிஸ்னஸ் உமனை ஆக்கியிருக்காரு உங்க அப்பா. எவ்வளோ அழகு பார்த்துருப்பாரு. ம், அதெல்லாம் விட்டுட்டு நீ இந்த உலகத்தை விட்டு போகணும்னு நினைக்கிறியே, இது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். கேவலம் இந்த காதலுக்காகவா? அவனை பாரு, கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டியோட சந்தோஷமா இருக்க போறான். ஆனா நீ இதுக்கு தான் ரவியை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு கிடந்தியா? அவனை பார்த்தா போதும் எனக்கு அதுவே போதும்னு சொல்லிட்டு கிடந்தியா? நீ இந்த முடிவு எடுப்பேன்னு தெரிஞ்சிருந்தா ரவியை பார்க்கறதுக்கு நான் ஓகே சொல்லியிருக்கவே மாட்டேன். சூசைட் பண்ணிக்க போறவங்கள ஒன்று புரிஞ்சுக்கவே மாட்டேன்றீங்கல்ல. உங்களை சுற்றி இருக்கிறவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு. உங்களுக்கு உங்கள் சந்தோஷம்தான் முக்கியம் இல்லை? இது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் தெரியுமா? அங்கே உன் அப்பா என் பொண்ணு எப்போ குணமாவா, எப்போ ஹாஸ்பிட்டலை விட்டு டிஸ்சார்ஜ் ஆகி வெளியில் வருவா, அவளுக்கு நான் ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், பேரை பேத்தி பெத்து எடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு கனவுகளோடு இருக்காரு. ஆனால் நீ உன் மனசுக்குள்ள ரவி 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 இதை தவிர வேற எதுவும் இல்லைல்ல. இங்கே பாரு, வாழணும்னு முடிவு எடுத்தேனா நாளைக்கு காலையில் நான் வரும்போது என்கிட்ட நீ தெளிவான பேச்சா பேசணும். அப்படி இல்லை எனக்கு வாழ பிடிக்கல நான் சாகணும்னு நினச்சேனா உன்னை நாளைக்கே டிஸ்சார்ஜ் பண்ணிடுறேன். எங்கே வேணாலும் எந்த கிணத்துக்குள்ளே வேணாலும் போய் விழுந்து சாகு. என்னோட ஹாஸ்பிட்டலில் இது நடக்கக்கூடாது, புரியுதா? அப்புறம் உன் இஷ்டம்.
அப்பா, மோட்டர் ஃபுல்லாயிருச்சு, ஆஃப் பண்ணிட்டா?
ம் ஆஃப் பண்ணிருமா, நான் போய் பாப்பாவை கூட்டிட்டு வரேன். நேரமாயி போச்சு, மறந்து போயிட்டேன் நான்.
ஆமால்ல, நீங்க அவளை இன்னும் கூப்பிடவே இல்லைல்ல, ரொம்ப நேரம் ஆயிடுச்சே.
இந்த அஞ்சு நிமிஷத்துல போயிடுவேம்மா.
சரிங்கப்பா, ஸ்லோவா போங்க என்ன, அவ அங்கதான் உட்காந்துருப்பா, வேற எங்கேயும் போயிருக்க மாட்டா.
ஆ சரிம்மா.
அப்பா, நான் வந்துட்டேன்.
அடடே, வாங்க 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 மாப்பிள்ள. ஆ இதோ வரேன் மாமா.
அப்பா, நான் மாமா கூட பைக்ல வந்தேனே.
அப்படியா தங்கம், சரி சரி. ஆ மாப்பிள்ள வீட்டுக்குள்ள வாங்க. ஆ, அது மாப்பிள்ளன்னு கூப்பிடலாங்கல்ல? அதனால என்ன, தாராளமாக கூப்பிடுங்க. எனக்கும் உங்கள் பொண்ணுக்கான உறவு தான் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கும் எனக்கும் உள்ள உறவு முடியல இல்லை மாமா, அதனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை, நான் அந்த சைடு போயிட்டு இருந்தேன். ராஜி பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணிட்டு இருந்தா, அதான் நானே கூட்டிகிட்டு வந்து விட்டேன். ம், எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் மாமா. அட என்ன மாப்பிள்ள, இவ்வளோ தூரம் வந்துட்டு வீட்டுக்குள்ள வராம போறீங்க? வீட்டுக்குள்ள வந்துட்டு போங்க மாப்பிள்ள. இல்லை பரவாயில்ல. அட வாங்க மாப்பிள்ள, உங்க மேல எல்லாம் எங்களுக்கு எந்த கோவமும் கிடையாது. சும்மா வந்து ஒரு காஃபி குடிச்சிட்டு போங்க. விஜி, அம்மா கிட்ட போய் சொல்லு மாப்பிள்ள வந்திருக்காருன்னு.
ஆ சரிங்கப்பா.
காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.